ஐயோ, அஞ்சலிக்கு வேற உடம்பு சரியில்லை, போய் பார்க்கணும். வீடு வரைக்கும் வந்துட்டேன், போய் பார்க்கலாம் வாங்க. நிறுத்திக்கோ. அஞ்சலி.
மைனா, வாடி உள்ள.
என்னடி ஆச்சு?
உடம்பு சரியில்லடி.
ஐயோ, என்ன உடம்பெல்லாம் இழைச்சு போச்சு, இப்படி ஆயிட்டு என்னாச்சு?
சும்மா சாதாரண ஒரு காய்ச்சல் மாதிரி வந்துச்சு, சரியாயிடுச்சு.
ஹாஸ்பிட்டல் போனே இல்லையா?
போனேன் போனேன்.
சரி வா, ஹாஸ்பிட்டல் தான் போகலாம்.
ம், போனேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன்டி. இந்த சைலு வர வரேன்னு சொல்லிட்டு போன் வேற பண்ணிருக்காடி.
எந்த சைலு?
அதான் ஆரன் புதுக்காரி.
ஆரன் புதுர்காரியா?
ம்.
ரொம்ப வருவா பாரு அவ.
ஏன்டி?
அடி ஏண்டி, சும்மா வித்தியாசம் வித்தியாசம் வித்தியாசம்ட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிற ஒருத்தரை விடுறதில்ல.
ஐயோ, என்ன?
அந்தந்த மாதிரி அப்படியே ஒரு மண்டை பிச்சுட்டு ஓடலான் இருக்குது. அவெல்லாம் வரமாட்டா, அவளை பத்தி உனக்கு தெரியாது, ரொம்ப மோசமானவ அவ.
அப்படியா?
ஆமா.
ஃபோன் பண்ணிட்டு தொந்தரவு பண்றாடி, வரேன் வரேன்னு.
ஐயோ,
எனக்கு காய்ச்சலே மறுக்க வந்துட மாட்டிருக்கு.
ஐயோ, அவளெல்லாம் நம்பாத.
நம்ப மாட்டேன்.
நல்லவளே கிடையாது அவெல்லாம். நேரம் பார்த்தாலும் மைனா மைனான்ட்டு போனை பண்ணி வா வா வான்னு வர வச்சு என் உயிர்
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
என் உயிரை எடுத்து என்ன அப்படி என்ன பண்றதுன்னு தெரியல.
ஐயோ.
என்ன நேரம் பார்த்தாலும் இந்த சைடு போனை பண்றது, அங்க வாடிங்கிறா இங்க வாடிங்கிறா. அவள வர வைக்காத, வீட்டுக்குள்ள வர வைக்காத.
ஐயோ, நான் வர வரேன்ட்டு அவ எனக்கு முடியலன்னு வரேன்னு வர சொன்னா.
ஐயோ, போனை பண்ணி நான் ஹாஸ்பிட்டல் இருக்கிற சொல்லிப்புடு, அவளை வீட்டுக்கு வர வைக்காதடி.
சரிடி, சொல்லி.
என் பேச்சுக்கு என்னடி அங்க பாத்துட்டே இருக்கிற?
ஐயோ, அலாட்டாய்க்கடா.
எப்ப வந்த? வா.
என்ன உள்ள வாடி.
இப்பதாண்டி உன்னை பத்தி பெருமையா சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமா ஆமா, ரொம்ப பெருமையா என்னை பத்தி பேசிட்டு இருந்தா பாத்தீங்களா? நான் வெளியில நின்னு பாத்துட்டு தாக்குறேன், என்னை பத்தி பெருமையா பேசிட்டு இருந்தா எப்படி பெருமையா பேசிருப்பா?
வாடி சைலு, உட்காரு.
உட்காருவா.
நல்லா இருக்கிறியா?
என்னடி, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கிற?
நான் உன்னை பார்த்து வந்தா தென்பு வந்துச்சு எனக்கு.
ஐயோ, இவளையாட்டம் வந்து ஒரு நல்லவளை பார்க்கவே முடியாதுடி.
உண்மைதான்டி.
வாட்டர் can எடுத்து அடிச்சு போடுவது தெரிஞ்சுக்கோ.
ஏண்டி?
ஏன்டி?
இல்ல, நான் வெளியில நின்று பார்த்துட்டு தான் இருந்தேன், என்னென்ன கழுவிட்டு இருந்தேன்னு பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்படியே உள்ளதான் அப்படியே பேச்சு மாத்திப்பேன்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
முதல்ல வச்சுக்கிறது நல்லதான்னு சொல்லி நீங்களே சொல்லி கொடுங்க.
எனக்கு உடம்புக்கே சரியில்லை, சைலு வந்தது சந்தோஷமா போச்சு.
சரி சரி, என்ன வாங்கிட்டு வந்திருப்பியாட்டுருக்குது எனக்கா?
இன்ன வரைக்கும் அவ சொல்றதை கேட்டுட்டு இருந்தா, இப்ப நான் வந்தோடனே அப்படியே என் பக்கம் திரும்புறேன். இந்த இவ ஒருத்தி எப்படித்தானே இப்படி இருக்கிறீங்களே.
என்னடி சைலு கொண்டு வந்திருக்க?
உங்களுக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்தேன் பாரு. சீப்போ, சாக்லேட் வேணாம், ஒண்ணும் வேண்டாம்.
நானே முடியாம இருக்கேன், சாக்லேட் திரும்பி முடிச்சு கட்ட பாக்குறேன்.
பாரு, நான் சொன்னது அப்புறம் உண்மையாயி போச்சே.
நீ சொன்னத 100க்கு 100 உண்மை.
இவ அப்படியே தான்.
ஆ, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
சரிக்கா வீடுக்கா என்ன போய் இதுல போய்.
என்னத்த போய் விடுக்கா? ஏன்டி முடியாதல பார்க்க வந்தா நீ போடுவியாட்டுக்குது, 50 முடிச்சு போட்டு விடுவியாட்டுக்குது இவளுக்கு என்னை பத்தி. ஏன்டி நான் எத்தனை ஊட போய் எப்படி ஒரு ஊட்ட 10 ஊட்ட ஆக்கிட்டு வந்தேன். ஏன்டி
ஆமாடி மைனா, சைலு நல்லவதாண்டி.
இவளை சும்மா விட மாட்டேன் நான் இவளை.
ஐயோ.